அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, நேர்முக மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் இருந்த போதிலும் அனைத்தையும் கடந்து ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறும் அறிவுரைகள் நல்வழி காட்டும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். திஷ்டை ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் காட்டும் ஆதரவு மற்றும் அவர்கள் மூலம் பெறும் உதவியின் பேரில் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். புதிய திட்டங்களை நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். மதிப்பும் உயரும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு கரம் நீட்டுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்டஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவும் அவர்கள் தரும் ஊக்கமும் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெற துணை செய்யும். ராசியில் செவ்வாய் உள்ளதால் செயல்களில் நிதானமான போக்கை கடைபிடிப்பது அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்வோர் இன்று அதற்கான திட்டமிடலில் வெற்றி காணலாம். பணியாளர்களுக்கு பாராட்டுகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியனுடன் ஐக்கியமாவதால் குடும்ப மேன்மை பற்றிய சிந்தனைகளும் கவலைகளும் அதிகரிக்கும். அறிவார்த்தமாக நிகழ்வுகளை எதிர்கொண்டால் நிம்மதி உண்டு. குருவின் பார்வை பொறுமையையும் நிதானத்தையும் வழங்குவார். சாஸ்திர நம்பிக்கையும் இறை வழிபாடும் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதம் வேண்டாம். பணியாளர்களுக்கு பாராட்டுகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கடகராசிக்கு இந்த சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் பழகுவர். எச்செயலையும் சிரமமின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதரவோ ஆதாயமோ இல்லை. இறை அனுக்கிரகம் பூரணமாய் உள்ளது. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று சிம்மராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, இன்று மனதில் சந்தோஷமும் செயல்களில் வேகமும் பிறக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புதிய முயற்சிகள் நற்பலனை அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, பாக்கில் உள்ள புதன் பனிரெண்டாம் இடத்தில் உச்சமாய் இருப்பதால் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் சற்று தாமதத்துடன் நிறைவேறும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் முன் அறிவார்த்த அணுகுமுறை தேவை. செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களிடம் பகைமை வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றம் வேண்டுவோர் அடையப் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். துளாராசிக்கு இந்த சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, லாபத்தில் உள்ள புதன் மற்றும் சூரியன் என்ன அபிலாஷைகளை ஈடேற்றுவார்கள். இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை காணலாம். பதட்டம் பரபரப்பு நீக்கி அறிவார்த்தமாக பிரச்சனைகளை அணுகவும். தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். பண வரவு உண்டு. பிரயாணங்களில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
தனுசு ராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகள் தொடர்ந்த போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்தல் அவசியம். உறவினர்கள் மற்றும் சகோதரர்கள் வழியில் அதிருப்தி உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பெரியோர்களின் ஆதரவும் பெறலாம். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். பலனும் கிட்டும். பாராட்டும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பாக்கியத்தில் உள்ள கிரகங்கள் நல்வாழ்வு மலர புதிய யோசனைகளை வழங்குவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. இன்று வீடு வாகன யோகமும் கிட்டும். புதியன வாங்கிட மாற்றிட திட்டமிட சிறந்த நாள். பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் உண்டு. சம்பள உயர்வும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கும்பராசி அன்பர்களே, வருமான பெருக்கம், வீடு வாகன மாற்றம் சிந்தனைகள் இன்று வழுக்கும். அதற்கான முயற்சிகளை இன்று திட்டமிடலாம். பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. விருப்பமில்லா இடமாற்றமும் சிலர் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று நாள் முழுவதும் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. மீனராசி அன்பர்களே, பல்வேறு சிந்தனைகளும் திட்டங்களும் மனதில் தோன்றும். பொறுமையுடன் நிதானித்து கட்டாய பணிகளை மட்டும் ஆற்றி நிம்மதி காணலாம். பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தூரத்து உறவினர்களும் நண்பர்களும் ஆதரவு காட்டுவர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படியான தினப்பலன்கள். இன்றைய நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் இரண்டு, விதி எண் இரண்டு, கிழமை எண் ஐந்து. ஒன்றாம் எண்காரர்களுக்கு செயல்களில் தடுமாற்றமும் மனதில் குழப்பங்களும் உருவாகும். இரண்டாம் எண்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் இன்று நன்மைகளை பெறலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு குழந்தைகள் மூலம் ஆதாயம் உண்டு. நான்காம் எண்காரர்களுக்கு செயல்களில் தீவிரம் காட்டாமல் நிதானமாக செயல்களை ஆற்றினால் ஓரளவு வெற்றி கிட்டும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலிலும் வெற்றி பெறலாம். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். ஆறாம் எண்காரர்களுக்கு செயல்களில் தடைகள் உருவாகும். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம்.
ஏழாம் எண்காரர்களுக்கு இன்று எப்பணியையும் முழுமையாய் ஆற்றி வெற்றியும் பாராட்டும் பெறலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு உடலும் மனதும் சோர்வடையும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகளை கடந்து வெற்றியை பெற இன்றைய நாள் உதவிடும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது. ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது astrokumaran at gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number nine four eight six one zero five four seven three or by mail astrokumaran at gmail dot com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in P D F or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to nine four eight six one zero five four seven three or eight three double zero three zero five four seven three. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.